வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம திருமுறையில் 8-1 பகைவர்களால் ஏற்படும் விரோதம், தொல்லைகள் அனைத்தும் நீங்கள் ஓத வேண்டிய பதிகம். மாணிக்கவாசக பெருமான் பாடியருளிய திருவாசகம் உள்ளத்தை உருக்கும் தன்மை கொண்டது. திருவாசகத்தின் முதற் பாடல் shivapuranam தான். இது திருப்பெருந்துறை தலத்தில் பாடி அருளப்பட்டது. இத்திருப்பதிகத்தை தினமும் பாராயணம் செய்து வந்தால் வாழ்வில் உள்ள அனைத்து நலன்களும் கிட்டும், மனக்கவலை நீங்கும். பாராயணம் செய்வோரின் இல்லங்களில் சகல செல்வங்களும் திகழும் என்பது திண்ணம். தான் உடல் பொருள் ஆவி என்கின்ற மூன்றிலும் சிவபெருமானே என எண்ணி திருத்தில்லை வந்து கூத்தபிரானின் திருவருளையை நினைத்து மனதின் கண் ஒழுகி இருந்தவரின் நிலைமையை வெளி உலகுக்கு கொணர சிவபெருமானே மாணிக்க வாசகரின் மாணிக்க வாசமான shivapuranam என்னும் ஞான தேடலை எங்கம் என்றும் எதிலும் எளிதாய் பாட வைத்த அரிய எளிய shivapuranam திருச்சிற்றம் உடையாள் என கையொப்பமிட்டு வைக்க பெற்றது. உயிர் இறைவனை அடையும் வழியினையும் சிவபெருமானின் கருணையால் அவன் தாள் வணங்குதல் பொருட்டும் அல்லல் பிறவி அறுத்து சிவனடியே சேரும் தன்மையை பற்றியும் சிவயோக நிலைக்கு எல்லா உயிர்களும் பயன்படும் வழி நின்றதே இந்த shivapuranam. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறி அளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமசிவாய ஆழ்க, நாதம் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோக்கழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோர் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழச் shivapuranam தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான்.
கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொலியாய் எண்ணிறந்து எல்லையிலாதான் நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய்ச் செல்ல நின்ற தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்யா என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமாய் வானும் விமலா பொய்யாயின எல்லாம் போய்கல வந்தருளி மெய்ஞானமாகின்ற மிளர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத என் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் அன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையானே. கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற்போல் சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளின் நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய்க் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. பாசமா பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேசம் அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கிய ஆரூராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கும் அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துன்னுதிலே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வாய் நம் கருத்தில்.
நோக்கரிய நோக்கே நுணர்கரிய நுண்ணுறவே போக்குவரும் புணர்வும் இல்லா புண்ணியனே காக்கும் என் காவலனே காரின் காண்பரிய பேரொளியே ஆரின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்து வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றச் செலிவே என்னும் சிந்தையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் என ஐயா அரணே ஓ என்று ஓ என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புற கற்றழிக்க வல்லானே நன்னிருளில் நட்ட பயின்றாடும் நாதனே தில்லையின் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கே கீழ் பல்லோரும் ஏற்ற பணிந்து. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.